கைஸ், எங்களோட YouTube channel Wealth Future Academy YouTube சேனலில் ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் ஆகியிருக்குது. உங்களை Arts அதே மாதிரி ஃபோட்டோஸ் அண்ட் ஏஐ இமேஜை யூஸ் பண்ணிட்டு இலவசமாக நீங்கள் செல் பண்ணிவிட்டு மணி மேக் பண்ணக்கூடிய ஒரு 5 Websites இதில் நான் சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் ஏஐ இமேஜை மெயினாக வச்சு தான் நான் இதில் சொல்கிறேன். ஆர்ட்ஸுங்கிறது நீங்கள் ட்ரோ பண்ணிவிட்டு பண்ணுற Arts ப்ளஸ் வந்து நீங்கள் டிஜிட்டல் ஆர்ட்ஸும் க்ரியேட் பண்ணலாம். அதுக்கு போய் ஏஐ வந்துட்டு அதே மாதிரி ஃபோட்டோஸ் நீங்கள் உங்களோட மொபைலு அல்லது கேமரா விற்கிறீங்கன்னா இதில் உங்களுக்கு நீங்கள் ஃபோட்டோ லவ்வராக இருந்தால் நீங்கள் நேச்சர் அதே மாதிரி வைல்ட் லைஃப் இப்படியான விஷயங்களை நீங்கள் ஃபோட்டோ பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக நீங்கள் இதில் ஏர்ன் பண்ணலாம். இது அடுத்து இது வந்து ஒரு பெசிவ் இன்கம் ஸ்கீம். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஃபோட்டோ அல்லது 2 ஃபோட்டோ அல்லது வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு 10-20 ஃபோட்டோன்னு நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு பண்ணிட்டு வர வர உங்களோட க்ரியேஷன் நல்ல குவாலிட்டியாக நல்ல ஒரு நீங்கள் இப்போ அந்தந்த ஃபீல்டில் ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க வந்து அதை நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் நல்ல ஒரு இதாகவும் செய்வாங்க. ஸோ அப்படி நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ஸ்டூடியோஸ் பர்சன்ஸ் வந்து இதை செய்கிறாங்க. இப்போ நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு வர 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 உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லெவல் அங்கே அந்த வெப்சைட்டில் ரீச் ஆகிடுச்சுன்னா நீங்கள் தாராளமாக ஏர்ன் பண்ணிகிட்டே இருக்கலாம். அந்த ரோயல்ட்டி பே பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு $1 அது சேல் ஆகினுச்சுன்னா உங்களுக்கு $0.50 அல்லது $75 அப்படின்னு ஒரு 75 cents அப்படி பே பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஒரு எத்தனை ஃபோட்டோ செல்வாகுதோ அதுக்கேற்ற மாதிரி ரோயல்ட்டி பே பண்ணுவாங்க. அந்த கன்செப்ட் எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். தேவையானவர்கள் கட்டாயம் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த கன்செப்டில் இருக்கிறார்கள். அதே மாதிரி நம்ம ஆன்லைன் இதில் சொல்லப்படுற சில டூல்ஸுகளை வந்து நாங்கள் இங்கே ஷேர் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும். ஓகே, அந்த வீடியோ நான் மென்ஷன் பண்ணி இந்த டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கிறேன். அதில் பாருங்கள், இங்கே என்னென்ன டூல்ஸுகள் நான் அதுக்காக யூஸ் பண்ணியிருக்கிறேங்கிறதையும் நான் லிஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இதையும் நீங்கள் செக் பண்ணி கொள்ளலாமா? ஓகே, எல்லாமே ஃப்ரீ தான். இந்த சேனல் ஆக்சஸை வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராம் பயோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி டிக்டாக் பயோவில் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு லிங்க் ட்ரீயில் ஃபெஸ்ட்டுக்கு சோஷியல் மீடியா லிங்க் எல்லாமே வந்துடும். அதே மாதிரி இதில் டெலிகிராம் சேனல் லிங்க் ஃபெஸ்ட்டுக்கே இருக்கும். அதே மாதிரி கோர்சஸ் பை பண்ணுறது, வாட்ஸ்அப் கண்டெக்ட், வாட்ஸ்அப் குரூப் ஆக்சஸும் இருக்கும். அதையும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணி கொள்ளலாம். Okay, thank you.